Hi Rosie, good morning.
வா பாப்பா,
அம்மா வந்து ரோசிக்கு ஊஞ்சல் கட்டியிருக்காங்க.
இங்க வா.
ஊஞ்சல் வந்து உள்ளுக்குள்ளார கட்ட போகிறாங்க.
இதை புடி. அந்த இது ஒரு கூட்டில் புடி.
நம்ம ரோசி வெளியில் வர்றதுக்கே பார்த்துட்ருக்காங்க. எப்படா நம்மளை வெளியில் விடுவாங்க, வெளியில் போகலான்னு பார்த்துட்ருக்காங்க.
இது அங்கிட்டு இல்லை,
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண, உனக்கு தான் ஊஞ்சல் கட்டிகிட்டு இருக்காங்க.
கீழே விடு பாப்பா, சரியாக இருக்கும். ஆ, இன்னும் ஒரு இரு, இந்த ஓட்டையில் விடு பாப்பா.
ஆ சூப்பர் சூப்பர், அப்படியே கட்டுங்க.
இன்னும் கடைசி ஓட்டையில் விடு. இங்கிட்டு விடு. ஒரு ரெண்டு கம்பி தள்ளி விடு.
இரு. அப்ப விடு விடு விடு, இங்கிட்டு வா.
ம் ஆ
ம்.
என்ன ரொம்ப அகலமாக இருக்குது.
ஆ அப்படி ஓரத்தில் வச்சோம்னாக்கா
இல்லை, கீழே விட்டு இறக்கி கட்டு.
இந்த இதுலயே கட்டு.
கரெக்டாக இறக்கி பாரு, அங்கே சமமாக இருக்கான்னு. இன்னும் கொஞ்சம் இறக்கு.
ஆ போதும்.
ஏன்னா அது ஏறணுன்னு தான். இன்னும் விட அடுத்த ஓட்டையில் விடு.
ஆமாம் ஆமாம், இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்றிக்கோங்க.
இந்த இந்த ஓட்டையை அடுத்த ஓட்டையில் விடு. அடுத்த ஓட்டையில் விடு. முடியுமான்னு பாரு, இல்லாட்டி நான் கீழே தரேன்.
நீயே கீழே இருக்கா?
உண்டா?
போதுமா?
ஆ இரு, அப்படி பிடி.
நீ அங்கேயே இரு, உள்ளுக்கே இரு. வேலை பார்த்துட்டு இருக்காங்களா, உனக்காக தானே பார்க்குறாங்க.
பிடிச்சிக்கிட்டியா? யாருன்னு சொல்லு.
அங்கேயே இரு, வெளில வராத. சரி வந்தால் வந்துட்டு போகிறா. நீ வெளில வா, வெளில வா, போ போ போ, எங்கே போகணுமோ போயா சுதந்திரமா. அவங்க ஊஞ்சல் கட்டட்டும்.
ம் அப்படி இருக்கா?
ஆ நல்லா இப்போ முடிச்சு போடு.
இரு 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 இரு, நீ ஒன்றும் செய்யாத பாப்பா, நீ ஒன்றும் செய்யாத.
மேலெல்லாம் ஏறக்கூடாது, நீ பாட்டுக்கு போகணும்.
நீ புடி.
அம்மாயி கட்டி விடுவாங்க பாப்பா, இரு பாப்பா.
இது பார்த்து தான் கட்டணும். இந்த இதை புடி, இதை புடி.
ஆ அந்த சமமாக பார்த்து தான் கட்டணும். இவங்களுக்கு வந்து கொத்தமல்லிலாம் போட்டிருக்கோம், கொத்தமல்லி சாப்பிடுவாங்க. அடுத்தது வந்து தெனை, சூரியகாந்தி விதை இதெல்லாம் சாப்பிடுவாங்க, அதெல்லாம் போட்டிருக்கோம். பாருங்கள், கீழே கிடக்கிறதெல்லாம் அப்படியே தேடி தேடி அப்படியே ஒன்று ஒன்றா பொறுக்கி சாப்பிடுவாங்க. முன்னெல்லாம் சூரியகாந்தி விதை சாப்பிடாம இருந்தாங்க. இப்போலாம் பாருங்கள், எல்லாம் சாப்பிட்டுட்டு தோலை அப்படியே போட்டிருக்காங்க பாருங்கள், சாப்பிட ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு வந்து அஞ்சு நாள் ஆகுது, எங்கள் வீட்டுக்கு வந்து அஞ்சு நாள் ஆகுது. நல்லா பழக ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஒரு ஊஞ்சல் கட்டி விடுவோம் அப்படின்ட்டு அம்மாவை தயார் பண்ணியிருக்காங்க. இந்த ஊஞ்சல் கட்டினதுக்கப்புறம் எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். நம்ம ரோசி அதில் ஏறி ஊஞ்சல் ஆட போகிறாங்க. ரோசி, உனக்காக பாட்டி பாரு என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு. நல்லா புடு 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 புடுன்னு நல்லா கடிச்சு சாப்பிட்றான். பல்லு பற பறன்னு இருக்கு. சவுண்டை பாரு.
பாப்பா வரேன்.
இது இப்படி இருக்கணுமா? அப்படி இருக்கும்.
அப்படிலாம் அதால் ஏற முடியாது. இப்போதான் வெளில வந்தா அப்புறம் என்ன எல்லாத்தையும் கடிச்சு கடிச்சு பார்க்குற? ம் தலையை தூக்கி வச்சுட்டு பார்க்குறத பாரு.
அது இங்க ஏற பாக்குறா.
ஆ என்ன பண்ணுறாங்க?
எப்பயுமே இங்கதான் ஏற பாப்பா.
மேலே ஏறணும். ஏறி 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 உக்காந்திக்கோ.
மேலே ஏறி என்னடி பண்ண போற?
நல்லா கொண்டையை விரிச்சுக்கிட்டு பார்க்குறான்.
ஒரு மாதிரி நான்.
ரெண்டு சைடு ஊஞ்சலுக்கு கட்டியாச்சு, அடுத்த ரெண்டு சைடு கட்டிகிட்ருக்காங்க. ஊஞ்சல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ரோசிக்கு ஊஞ்சல் கட்டிட்டோம். ஊஞ்சலில் ரோசியாக உட்கார வச்சாச்சு. இதை வருங்க, ஊஞ்சலில் உட்காந்துருக்குறாங்க.
ஓய், உனக்கு ஊஞ்சல் கட்டியாச்சு. நல்லா இருக்கா ஊஞ்சல்? ஆடு, ஜிங்கு ஜிங்குன்னு ஆடு ஆடு, ஆட்டி விட்றேன். ஆ ஆடு ஆடு. ஏ ஊஞ்சல் ஊஞ்சல் நல்லா இருக்கா உனக்கு? கொண்டையை தூக்கிட்டு பார்க்குற. ஊஞ்சல் நல்லா இருக்கா? ஆ பாட்டி தான் உனக்கு கட்டினாங்க. ஊஞ்சல் ரெடி பண்ணியாச்சு. ஊஞ்சலில் உட்காந்துருக்காங்க. ஆடுது. ஏய் சூப்பராக இருக்கு, க்யூட்டாக இருக்கா. நீ வெளில வராத, வெளில வராத, போ, அங்கேயே இரு, அங்கேயே இரு, போதும். உன்னை விட்டால் ரொம்ப ஓடுற, எதையும் உன்னால் திறக்க முடியாது. அது வழுக்குதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு வழுக்காத மாதிரி வைக்கணும்.
வாழ்க்கை அது மாதிரி இல்லை, ஆனால் குச்சி போட்டாக்கா போதும்.
ஆமாம்.
அதுக்கு தான் அவ்வளோ ஒரு ஐடியா பண்ணேன். நல்லா நீட்டமாக இருக்கிற குச்சி,
ம் ஆ
இல்லாட்டி விளக்கமாத்து சிவ மூணு சிவ ஒன்றா கட்டி அதில் அந்த இதில் வைக்கணும்.
ஆ நீ இப்போ எதுக்கு இந்த பற பறக்கிற?
அதுக்கு தான் நடுப்புற ஒரு ஓட்டை போடுன்னு சொன்னது.
ஆ ஆ சரி, இப்போதைக்கு இது இருக்கட்டும்.
ஐடியா அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி.
அடுத்தது வர்ற ஐடியாவில் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு அது ஊஞ்சல் ஆடட்டும், அதில் உட்காந்துக்கிட்டு.
வேண்டாம்டா, மெலிசாக ஒரு குச்சி கொண்டு வந்தீங்கன்னா பா இப்போ பாத்திரம் வச்சு பார்த்துடலாம்.
ஆ
மெலிசாக நீட்டமாக அங்கே போய் முருங்கை குச்சியாக இருந்தாலும்
குச்சி வச்சுட்டு இந்த கார்னர்லேயும் இந்த கார்னர்லேயும் வச்சு கட்டிவிட்டோம்னா போதும்ல. அந்த ஒரு குச்சி வெளியில் வரணுமா நீனு?
ஏன் அங்கே போய் இங்கே
சரி வா, கதை திறந்து விட்றேன். நீ தான் அங்கிட்டு இங்கிட்டும் அங்கிட்டு அது வெளியில் வரத்துக்கு தான்மா பார்க்குது.
திறக்காத, ஏன் திறக்கிற?
இரு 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 இரு. ஆ வா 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 வா, வருவ வா. ம் பயப்படுது. ஓரத்தில் வந்து தான் வருவாங்க. விழுந்துட்டோம்னா என்ன பண்ணுறதுன்னு. தாங்கு. ம் அவ்வளோதான். போ போ போ. ஏ மடியெல்லாம் வரக்கூடாது, மடியெல்லாம் வரக்கூடாது, போ.
தீனி வை, இது எப்படி தலை அப்படி வை.
ஆ இந்த கொத்தமல்லி சாப்பிட்டுட்டு இருந்தால இதை சாப்பிடு. அவங்க மேலே தான் ஏறி உட்கார ஆசைப்படுறாங்க.
நல்லா இப்படி குழஞ்சி குச்சி மேலேயும் குஞ்சிக்க போடுன்னு குந்த வச்சிடலாம்.
ஆமாம், மேலே உட்காந்துக்கோ. நீ இருந்தா அதை குறிச்சிக்கோ. ஆ கொத்தமல்லியை சாப்பிடு. அப்படியே உட்காந்துக்கணும், எங்கேயும் போகக்கூடாது. பறந்துக்கிட்டு இங்கேருந்து அந்த ரூமுக்கு போகிறேன்.
அது தலை பச்சையாக இருந்தால் தான் திங்கும். அதில் என்ன எங்கே தலை?
என்ன எவ்வளோ பச்சை தலை கிடக்குது, சாப்பிடு. ம் ம் தான் தலையை ஆட்டு. ம் மேடத்தை பொழுதுனிக்கு திறந்து விட்டுறணும். சாப்பிடு. நூலெல்லாம் பிக்கக்கூடாது, நூலெல்லாம் பிக்கக்கூடாது. ஏன் ஒன்றை தான் சொல்கிறேனா? ஆ சரி, நீ பாட்டுக்கு விளையாடு, நாங்கள் எங்களுடைய வேலையை பார்க்குறோம். சரியா? Okay bye Rosie. Rosie Rosie தூக்கம் வந்துருச்சாடி? சரி தூங்கு, நீ அப்படியே தூங்கு. ஓகே பாய், நாங்கள் போகிறோம், பாய். தூங்குறோம், தூக்கம் வருது. தூங்கு தூங்கு தூங்கு.